மாடுப்பான். ஒருத்தர் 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 தம்பி, ஒருத்தர் பிடிச்ச ஒருத்தர் விட்டு முன்னூத்தி ஐம்பத்தி நாலு விட்டு தம்பி. அவர் நல்லா பிடிக்கிறாப்புல, விட்டு தம்பி.
ஏ ஒரு இப்படி இப்படி ஒரு நிறுத்து நிறுத்து
அருமையான வீரர், அருமையான
நல்லா கைதட்டி
நிறுத்து நிறுத்து கொஞ்சம் நிறுத்து.
எப்படி நிப்பாட்டுங்க மாடு.
உற்சாகப்படுத்தலாமா? சூப்பர்.
அழகுடா அழகு மாடு, சூப்பர் மாடு.
Red cross red cross red cross red cross ரெட் கிராஸ் வாங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
மாடு வெற்றி பெற்று இந்த பையனுக்கு என்னாச்சுன்னு பாருங்க. மாடு அவுக்காதீங்க, ரெட் கிராஸ் உள்ள வாங்க. உள்ள மாடு நிக்குது. ஒரு ஜஸ்ட் மினிட். அண்ணா அண்ணா மாடு, அண்ணா மாட்டோட ஓனர், உன் மாடு ஜெயிச்சிச்சு ஒதுங்கி. ஒருத்தர் பாஞ்சு பிடிச்சினே மாடு.
மாடு ஓனர் மாடு ஓனர் வெளியேடு.
மாடு ரிட்டர்ன்.
அண்ணே மாட்டோட ஓனர் உண்டனே, அங்கே போனே தருவாங்க. நீ ஒதுங்கியா, ஒருத்தர் மாடு பாஞ்சு பிடிச்சு.
ஒரு யாரும் பிடிக்க வேண்டாம், பிடிக்க வேண்டாம், அப்படியே மாடு விட்டுருங்க.
கரெக்ட் கரெக்ட். ஐயோ ஐயோ சார் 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 சார், அது கிடமாடு மாதிரி இருக்கு சார்.
யாரும் பிடிக்க
அதுவும் போகாது சார். அது அஞ்சாறு பத்து கயிறுல வருது. அது கயிறு நிறைய வருது சார். அது கயிறு நிறைய வருது சார்.
இங்க வர
இந்த ஒரு மாடை மட்டும் விட்டு விடுங்க. ஆனால் கயிறு நிறைய வருது இதுவுமே. சார் ரெட் கிராஸ் டீம் ரெடியா இருங்க சார்.
ரெட் கிராஸ் டீம் இங்க ரிப்போர்ட்டர்ஸ் பக்கத்துல இருந்து வர முடியுமா செக் பண்ணுங்க. ரெட் கிராஸ் டீம் இங்க மேடை கிட்ட வர முடியுமா செக் பண்ணுங்க. ரெட் கிராஸ் டீம் இங்க ரிப்போர்ட்டர்ஸ் பக்கத்துல இருந்து வர முடியுமா செக் பண்ணுங்க.
இன்னொரு மாடு ரிட்டர்ன் ஆகுது. பின்னாடி மாடு ரிட்டர்ன்.
வா, அந்த வண்டி எடுத்தா போலீஸ் வண்டி, போலீஸ் வண்டி முன்னாடி வா, போலீஸ் வண்டி முன்னாடி வா, போலீஸ் வண்டி முன்னாடி வா, அப்படியே பின்னாடி வா, அப்படியே ரிவர்ஸ் வாயா, அப்படியே ரிவர்ஸ் வா, அப்படியே ரிவர்ஸ் வா, இது வரைக்கும் வா, அப்படியே ரிவர்ஸ் வா, அப்படியே ரிவர்ஸ் வா. No no no, என்னையா ப்ராப்ளம் வர்றதுக்கு?
இறங்காதீங்க, அப்படியே வண்டி ரிவர்ஸ் எடுத்துட்டு வாங்க. போலீஸ் உள்ள போங்க, நீங்க கால் உள்ள வச்சுட்டு அப்படியே ரிவர்ஸ்ல ஓரமா வாங்க, ஓரமா வாங்க, ரிவர்ஸ்ல ஓரமா வாங்க, ஓரமா வாங்க.
தூக்கி பார்த்து சார். ரெட் கிராஸ் டீமுக்கு மனமார்ந்த நன்றி சார்.
ரெட் கிராஸ் டீம் C H
அண்ணே வண்டி அப்படியே ரிவர்ஸ் கொண்டு வாங்கண்ணே. வேகமா வாங்க. அந்த ரிவர்ஸ்.
ஏ உடுயா, ஏ.
விட்டுரு விட்டுரு தம்பி, வீரர் வெற்றி பெற்ற விட்டுரு தம்பி. இது போகாது போல இருக்கு இப்படி பண்ணியா. தந்தை Periyar Nagar மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள்
wait பண்ணுங்க.
மாடை ஒருத்தர் பிடி.
சார்பாக ஒரு அண்டா. அழகுடா அழகா, சூப்பர் காளை, சூப்பர் வீரர், நல்ல முயற்சி. வீரரும் சூப்பர், காளையும் சூப்பர். ஒரு படி மட்டும் மாடுபிடி வீரர் வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. சூப்பர் வீரர்ப்பா,
அருமையான வீரருக்கு
நல்ல ஒரு வீரர்.
ஒரு அருமையான வாட்ச் சிறப்பு பரிசாக வழங்கப்படுகிறது. அமெரிக்கா காரல் மார்க்ஸ் அவர்கள் வழங்கும் ஒரு ஃபாஸ்ட் ட்ராக் வாட்ச் பரிசாக வழங்கப்படுகிறது.
ஆனா விட்றா முதல்ல பிடிமான்னு சொல்லி விட்டுரு தம்பி.
மாடு ரிட்டர்ன் வருது.
அழகுடா அழகுடா. பாராளுமன்றத்திலும் ஜல்லிக்கட்டுக்காக குரல் கொடுத்த அண்ணன் சு வெங்கடேசன் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. மட்டப்பாறை கோடி பிரிவு சார்பாக கணேசன் நினைவாக கீழே குயில் குடி வயக்காடு மாடுப்பான். கீழே குயில் குடி வயக்காடு மாடு.